பிரம்மஞானத்தை தெரிஞ்ச நானே ஒரு பழத்துக்காக வேண்டி உலகத்தை சுத்தி வர அஜ்ஞானத்துக்குள்ள பூந்துட்டேனே. அந்த பிரம்மன், அந்த பிரம்மண்யம் சுப்பிரமணியமா இருக்கக்கூடிய இடம் பழனிமலை. சாதாரணமா நம்ம கார்ல போறதுக்கு கூகுள் மேப் இருக்குல்ல, அது மாதிரி இந்த சுப்பிரமணியம் நம்மளுடைய வாழ்க்கையின் கூகுள் மேப்பாக இருந்து உதவுவார் அப்படிங்கிறது தான் இந்த ஆடி கிருத்திகையோட விசேஷம்.
இப்ப ஆடி கிருத்திகையில முருகனை வழிபடக்கூடிய அந்த பன்னிரண்டு நாம வழியை கேட்கலாம்.
ஓம் சரவண பவா ஃபர்ஸ்ட் நாம. அடுத்தது ஓம் ஷண்முகாய நமஹா. அடுத்தது ஓம் குமாராய நமஹா.
மேம், இப்போ முருகனை இப்ப நம்ம வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே ஒரு அருங்கோண விளக்கு அந்த கோலம் போட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? சோ இந்த விரதத்துக்கும் அதே மாதிரியான வழிமுறைகள்.
கட்டாயமாக இந்த அருகோணம்ங்கிறது தான் முருகனுடைய யந்திரம். அதுல முடிஞ்சா அந்த அழகா கோலம் போட்டு அதுல ஒரு விளக்கேத்தி வச்சு அந்த கோலத்துல சரவண பவா, நடுவுல ஓம், ஓம் தான் பிரணவாகாரம். இதுல இன்னும் ஒரு உண்மை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னா சுப்பிரமணியம் அப்படின்னு தான் அவனுக்கு பேரு. பிரம்மண்யம்னா என்ன அர்த்தம்னா பிரம்ம ஞானத்தை அறிந்தவன். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், என்னமோ மாம்பழத்துக்காக கோவிச்சுட்டு போய் பழனியில உட்காந்துருக்கார், அதுவும் அண்ணா கிட்ட கோவிச்சுட்டு நினைச்சுட்டு இருக்கோம். இல்ல, அவர் பிரம்மண்யம்ங்கிற உண்மை நமக்கு புரிஞ்சுக்கணும். பழனிக்கு ஏன் போனார் அப்படின்னா, பிரம்மன் பிரம்ம ஞானத்தை தெரிஞ்ச நானே ஒரு பழத்துக்காக வேண்டி உலகத்தை சுத்தி வர அஜ்ஞானத்துக்குள்ள பூந்துட்டேனே, அண்ணனை மாதிரி ஞானம் எனக்கு கிடைக்கலையே, மாயை என்ன மறைச்சுடுத்தே அப்படிங்கிற ஏக்கத்துல நான் தபஸ் பண்ண போறேன்னு போறார். அப்பா கிட்ட சொல்லிட்டோ அம்மா கிட்ட சொல்லிட்டோ, அண்ணன் இன்னும் மூத்தவராகி பக்குவமாகி உட்கார்ந்த இடத்துல அவருடைய முழு முழு முதற் கடவுள் இல்லையா விநாயகர், ஓங்கார ரூபம் இல்லையா அவர். அப்பேற்பட்ட அந்த ரூபத்தை கூட ஒரு நிமிஷம் மறந்துட்டேனே, ஒரு செகண்ட்ல ஒரு ஊர் உலகத்தை சுத்திட்டார், அந்த செகண்ட் அவர் மறந்துட்டார்ல, அது அவருக்கு வலிக்கிறது.
ஓகே, கோச்சிட் போல இதை உணர்த்துறதுக்காக.
கோபம் இல்லை. என் அவருக்கு ஏன் வலிக்கப்படி சிவன் பண்றாருன்னா, அவருக்கே இப்படி ஒரு செகண்ட் மாயை மறைச்சதுன்னா நமக்கெல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறத உணர்த்ததுக்காக இந்த சுப்பிரமணியரும் பிரம்மண்யம்னாலே பிரம்ம ஞானத்தை முழுமையாக அடைந்தவன் அர்த்தம். அதுல சுப்பிரமணியம்னா ரிஃபைன்டு நாலேஜ், சூனா அழகு, சூனா ரிஃபைன்ட் அப்படின்னா சீர்படுத்தப்பட்ட. சாமி சீர்படுத்தப்பட்ட பிரம்ம ஞானத்தை அறிஞ்சு பிரம்மனுக்கே வந்து நீ விட்டுட்டியேன்னு சொல்லி பிரம்மனை சிறப்பிடிச்சு பிரம்மனு கேள்வி கேட்கிறார். பிரம்மன் சொல்லலைன்னு சிறப்பிடிச்சு விட்றார். சிறப்பிடிச்சுட்டு ஏன்னா உனக்கு தெரியுமான்னு சிவன் கேட்கிறவது உட்காரு சொல்றேன் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட பிரம்ம ஞானத்தை ரிஃபைண்டாக ரிஃபைன் பண்ணல பிரம்மன்கிற வருத்தத்துக்காக அவரை சிறப்பிடிச்சு இப்பேற்பட்டதா அகார உகார மகாரம்ங்கிற பிரம்மத்தை சிவனுக்கே உணர்த்த பண்ணி முக்காலமும் உணர்ந்த வேண்டும், நாலாவது காலமாக நாலாவது முகமான பிரம்மனுக்கு வேண்டும், ஏன் இல்லைன்னு கேள்வியை எழுப்புற பிரம்மண்யம் இதுதான் முருகன். அந்த பிரம்மன், அந்த பிரம்மண்யம் சுப்பிரமணியமா இருக்கக்கூடிய இடம் பழனிமலை. அதனாலதான் அதுல ராஜ அலங்காரமும் உண்டு, கோவண ஆண்டி அலங்காரமும் உண்டு. ராஜ அலங்காரம்னா பிரம்மத்தை அறிந்தவனுக்கு இந்த ராஜ அலங்காரத்து மேலேயும் ஒட்டுதல் இல்லை, ஒட்டுதல் இல்லையே. எனக்கு பிரம்மத்தை தெரியும், பிரம்மம் இன்னைக்கு ரூபமா ராஜ அலங்காரமா நிக்கிறது, நிக்கட்டும். அதே பிரம்மம் தான் கோமண ஆண்டியா தவக்கோலத்துல நிக்கிறது, நிக்கட்டும். எவ்வளவு பக்குவம் அந்த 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 ஞானம் சுப்பிரமணியனுக்கு. அப்பேற்பட்ட அந்த சுப்பிரமணியனை தான் இந்த ஆடி கிருத்திகையில நம்ம கொண்டாட போறோம். அப்ப அது சொல்லும் போதே சிலுக்கிறது, நமக்கு என்ன வராது, எல்லாமே வருமே. இவனுக்கு உண்டான அந்த ஆறு முகத்தையும் அதை தானே காமிக்கிறது, ஆறுபடை வீடும் அதை தானே காமிக்கிறது, எல்லாமே தமிழ் கடவுளா எழுத்துக்கள் அத்தனையும் தனக்குள்ள கொண்டவனாச்சே அவன். அவனுக்கு என்ன தெரியாது? அவன் போய் கோச்சுப்பானா? யாருக்கிட்ட? அம்மா அப்பாட்ட போய் கோச்சுப்பானா? அந்த அன்னையும் அத்தனுமாய் இருக்கக்கூடியவர்களை அப்படியே கண்ணுக்குள்ள வச்சு கொண்டாடுற அந்த முருகன், நெஞ்சுக்குள்ள வச்சு கொண்டாடுற அந்த முருகன், அண்ணன் அப்படின்னாலே தனக்கு மூத்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மரியாதையை கொடுக்கணும்னு நமக்கு சொல்லித்தர முருகன் அண்ணாட்ட கோச்சுப்பாரா? குவிச்சுண்டு போல, இந்த பழத்துக்காக அவர் போலல, ஞானத்துக்காக இன்னும் பக்குவம் வரணும், இன்னும் ரிஃபைன் ஆனோம். நான் போய் அங்க உட்காந்து அந்த ரிஃபைன்மெண்ட்டுக்கு தவம் பண்றேன். இந்த தவ வலிமையானது இந்த உலகத்தாருக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ அவளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக அந்த தவத்தை பண்றேன்னு நமக்காக அங்க உட்கார்ந்துருக்கார்.
இந்த உண்மையை நீங்க சொல்லும் போதுதான் எங்களுக்கே வந்து தெரியுது மேம். ஓகே,
உண்மைதாம்மா, நமக்காக அங்க போய் உட்கார்ந்துருக்கார். அவர் அவருக்காக உட்காரல, அவருக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சவாளுக்கு எது வேணும், எல்லாம் இருக்கிறவாளுக்கு எது வேணும், எதுவும் வேண்டாம். ஸோ நமக்கு அந்த உண்மையை உணருது. அதனாலதான் பழனி மலை ரொம்ப விசேஷம். பழனி போயிட்டு வந்தோன்னா நமக்கு நிச்சயமாக வாழ்க்கையில மாற்றம் வரத்துக்கு காரணம் அப்பேற்பட்ட அந்த சுப்பிரமணியன் அங்க உட்கார்ந்துருக்கார்.
சரியா? ஸோ இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட இந்த சுப்பிரமணியனை ஆடி கிருத்திகையில நம்மளும் தான் கொண்டாடுவோமே, ஜாலியாக கொண்டாடுவோம். நமக்கும் வந்து வாழ்க்கையில எல்லா மாற்றங்களும் வேணும். எல்லா பல சமயங்கள்ல போய் எங்கேயோ முட்டு சந்தில முட்டிட்ட மாதிரி ஒரு ஃபீல், பிளாக் ஆயிட்ட மாதிரி, சேச்சுரேட் ஆயிட்ட மாதிரி ஒரு ஃபீல். இந்த சுப்பிரமணியனை கும்பிடும்போது அந்த ஞானமானது, ஏய் அது டெட் எண்டுடா, திரும்பி போடா, இந்த பக்கம் உனக்கு வழி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். டேய் இந்த பக்கம் திரும்புடா, யூட்டர்ன் எடுடா அப்படின்னு ஒரு மேப் இருக்குல்ல, அந்த மேப்பாக சுப்பிரமணியம் நமக்கு விளங்குவார். சாதாரணமா நம்ம கார்ல போறதுக்கு கூகுள் மேப் இருக்குல்ல, அது மாதிரி இந்த சுப்பிரமணியம் நம்மளுடைய வாழ்க்கையின் கூகுள் மேப்பாக இருந்து உதவுவார் அப்படிங்கிறது தான் இந்த ஆடி கிருத்திகையோட விசேஷம்.
அது இன்னும் ஈஸியா கம்யூனிகேட் பண்றதுக்கு அப்போ அவங்களோட லாங்குவேஜ் நம்ம பேசணும் இல்லையா? சோ அந்த மந்திரத்தை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஷியோரா சொல்லலாம். ஸோ அவர் எகெயின் நம்ம அந்த முருகனை பண்றதுக்கு ஒரு பன்னெண்டு நாமா எடுத்துக்கலாம். ஆனா இவருடைய அந்த காயத்ரி மந்திரம் சொன்னேன் இல்லையா, இது எப்படி இருக்க போறது அப்படின்னாக்க, ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி, சக்தியை கையில் கொண்டவனாக இருப்பவனை வணங்குகிறோம். தன்ன ஸ்கந்த பிரச்சோதயாத். ஸ்கந்தன் அப்படிங்கிற வார்த்தையே அந்த அம்பாளிடத்திலேருந்து உருவாரார்ல குழந்தையாக. நம்ம வந்து அம்பாளுக்கும் சிவனுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஸ்கந்தனுக்கு பேரு சோமாஸ்கந்தர்னு பேரு. ஸோ அவளுக்குள்ள உருவான அந்த குழந்தைக்கு பேரு ஸ்கந்தன். இதை மூணு தடவை ஆடிக்கிருத்திகை அன்னைக்கு எல்லாம் பண்ணிட்டு பூஜைக்கு ரெடியாகி பூவெல்லாம் வச்சுக்கிட்டு, பூவை நான் சொல்ற அந்த பன்னெண்டு நாமாவை சொல்லி போடலாம். பன்னெண்டு ஒன்பது தடவை சொன்னா நூத்தி எட்டு ஆயிடும். ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லலாம். கந்த சஷ்டி கவச்சமோ இல்லை நமக்கு தெரிஞ்ச முருகனுடைய ஸ்லோகங்களையோ வாசிக்கலாம். இன்னும் கேட்டால் நிறைய அனுபூதி இருக்கு, கந்தர் அனுபூதி இருக்கு, இப்படி நிறைய விஷயம் இருக்கு. நமக்கு எது வேணுமோ, எது யூஸ் you யூஸ்டாக இருக்குமோ, பழக்கத்தில் இருக்கோ அதை அன்னைக்கு சொல்லிட்டு பூஜையை முடிச்சுட்டு மூணு தடவை இந்த காயத்ரியை கட்டாயமாக சொல்ல வேண்டும். சொல்லிட்டு அவருக்கு நீங்க என்ன நெய்வேத்தியம் ஆசை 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 ஆசையாக பண்ணி வைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் உண்டோ அதை கொடுக்கலாம். கொடுத்தா அவர் அதை ஏத்துண்டு நம்மளுக்கு திருப்பி அதை பிரசாதமா கொடுக்க போறார். இதுக்கப்புறம் ஒரு மந்திரம், ஒரு மந்திரம் என்ன கொடுக்க போறேன்னா, ஓம் சௌம் சுப்பிரமணியாய நமஹ. இந்த இடத்துல நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பிரம்மண்யத்தை தான் நம்ம பிடிச்சுக்கணும்னு. ஓம் சௌம் சுப்பிரமணியாய நமஹ, இத நூத்தி எட்டு தடவை அன்ற ஒரு நாளைக்கே சொல்லிடணும். இன்னைக்கே உங்களோட பூஜை முடிஞ்சுது, ஜப்பம் முடிஞ்சுது. அன்றைய நாள் விரதம் எடுத்துட்டு ஆறு மணி வரைக்கும் விரதம் இருக்கிறவங்க அந்த நாளைக்குள்ள எத்தனை தடவை வேணா இந்த ஜப்பத்தை பண்ணலாம். இந்த ஜப்பம் கொஞ்சம் உடல்ல சூடை ஏத்தி கொடுக்கக்கூடிய என்ன சக்தி இல்லை, அம்பாளுடைய சூடு இருக்குல்ல, அதனால அன்றைய நாள் கொஞ்சம் இளநீர் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த ஜப்பம் நிறையா பண்றவங்க, நூற்றி எட்டு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறுத்திக்கலாம். நிறைய பண்ணணும், எனக்கு நல்ல பலன் கிடைக்கணும், சும்மா உட்காந்துருக்கோம் வீட்டில், உட்காந்துருக்கிற நேரம் பண்ணலாமேன்னு நினைக்கிறவங்க ஒன்று ரெண்டு இளநீர் குடிச்சுக்கோங்க. அதை பார்த்துக்கோங்க, உடலையும் பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் சுப்பிரமணியமே செவ்வாய் இல்லையா, சூடு இல்லையா, நெருப்பு இல்லையா, அந்த நெருப்பினுடைய சூடை நம்மளால தாங்க முடியணும். அதுக்காக சூடு த தணிக்கக்கூடிய பொருட்களான மோர் குடிக்கக்கூடியவங்க அண்ட் இளநீர், இந்த மாதிரி நீங்கள் நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பிரசாதமாக நம்ம சாப்பிடலாம். பால், இந்த மாதிரியான விஷயங்களை அம்பா அவனுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும். தெனையில இன்னைக்கு நல்ல தெனையில நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம் கிடைக்கிறது. தெனையை வறுத்து பொடி பண்ணு, அதில் நல்ல தேனை கலந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டு புட்டு மாதிரி பண்ணி வைங்க. அது அவனுக்கும் பிடிக்கும், நம்மளுக்கும் பிடிக்கும். தேனும் தெனமாவும், தெனை வந்து இன்னைக்கு நம்ம மில்லட்ஸில் தெனை தான் வந்து கரைச்ச கார்போஹைட்ரேட் நல்ல ஃபைப்ரஸ் ஃபுட்டுன்னு சொல்கிறோமா, நம்ம அதை ஒரு உணவாகவே எடுத்துக்க முடியும். ஸோ தேனும் தினைமாவும் அவனுக்கு பண்ணி அவனை வள்ளி தேவசேனா சமேதரா சுப்பிரமணியனா மனசார நீங்க உன்னுடைய ஆத்மார்த்தமா கேளுங்க, கட்டாயமாக கிடைக்கும்.
இப்ப ஆடி கிருத்திகையில முருகனை வழிபடக்கூடிய அந்த பன்னிரண்டு நாமாவளியை கேட்கலாம்.
தாராளமா. இப்போ ஒரு பன்னெண்டு நாமாவளி நான் சொல்றேன். நான் வாயாலையும் ஒரு தடவை சொல்றேன், உங்களுக்கு ஸ்கிரிப்ட்லையும் வரும். ஸோ that உங்களுக்கு பூஜை பண்றதுக்கு ஈஸியான வழியா இருக்கும். ஸோ ஓம் சரவண பவா ஃபர்ஸ்ட் நாமா. அடுத்தது ஓம் ஷண்முகாய நமஹா. அடுத்தது ஓம் குமாராய நமஹா. ஓம் ஸ்கந்தாய நமஹா. ஓம் கௌரி சுதாய நமஹா. ஓம் சுவாமிநாதாய நமஹா. ஓம் வேலாயுதாய நமஹா. ஓம் சுப்பிரமணியாய நமஹா. ஓம் மயூரநாதாய நமஹா. ஓம் குருபராய நமஹா. ஓம் சக்தி சேனா நாயகாய நமஹா. ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேதாய நமஹா. இந்த பன்னெண்டு நாமாவை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். நான் நேரம் பற்றி நிறையா கொடுத்துட்டேன். ஸோ அவங்க என்ன தேவையோ அந்த தேவையை கட்டாயமாக பூஜையை முடிச்சுட்டு உடனே எழுந்து ஓடி போய் வேற வேலையை கவனிக்காதீங்க, செல் எடுத்து பார்க்காதீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பூஜை முடிச்சு கொஞ்ச நேரம் அவன் முன்னாடி உட்காருங்க. முடிச்ச பூஜையினுடைய பலனை பிரார்த்தனையா ப்ரேயரா ஆஃபர் பண்ணுங்க. அப்போ அவன் எவ்வளோ சந்தோஷமா இருக்கான், அவன் எப்படி உங்ககிட்ட திருப்பி பேசுறாங்கிறதெல்லாம் புரியும்.
ஸோ இது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல வரும். கொஞ்ச நாள் கண் மூடி அவன் முன்னாடி உட்கார்ந்து உங்க ப்ரேயர்களை பிரார்த்தனைகளை செலுத்துங்க. கட்டாயமாக அவன் உங்களுக்காக இறங்கி வந்து நீங்க கேட்ட பிரார்த்தனையை, ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க, முழுமையா அடையுங்க. அடுத்த கிருத்திகையில இன்னொரு வாட்டி பண்ணுங்க, இன்னொரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இப்படி பண்ணி பாருங்க. மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் சூப்பர்பா ஃபாஸ்டா ஒர்க் அவுட் ஆகும். எல்லாரும் ஆடி கிருத்தியை என்ஜாய் பண்ணுங்க.
நீங்க சொன்ன மாதிரி என்னென்ன வேண்டுதல் வந்து எந்தெந்த நேரத்துல வைக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருந்தீங்க. ஸோ ஆடி கிருத்திகையில முருகனோட அருளை எல்லாருமே வந்து பெறதுக்கான ஒரு வழிமுறையை ரொம்ப டீட்டெயிலா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
சுப்பிரமணியாய நமஹ. எல்லாருக்கும் சுப்பிரமணியனோட அருள் வரட்டும். வாழ்த்துக்கள்.